ஏம்மா கிராணி என்ன வேணும்? நல்ல சொறி, அப்பதான் இன்னும் ரெண்டு ஊசி போடலாம்.
கிராணி சொரியக்கூடாது. அண்ணன் பேச்சு கேப்பியா? கேப்பியா? வாவ், என் அம்மு குழந்தையா இது? என் அம்மு குழந்தையா? அம்மு மாதிரி இருப்பியோ? ஒபே பண்ணுவியா? டிக்கெட் வாங்கிட்டு டாக்டர் கிட்ட ஊசி போடும்போது,
நல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டு
வா உங்க பொண்ணு நல்லா சமத்தா தானே இருக்கு அப்படின்னு. என்னம்மா?
இந்த நீ அந்த பக்கம் திரும்ப என்ன பண்றான்னு பாப்போம்.
சரி கிராணி, ஓகே பாய்.
போதும் கிராணி.
போதுமா? போதும்னா
நான் இங்க குத்துக்கல் மாதிரி உட்காந்துருக்கணும். என்னைய பார்த்தா உனக்கு மனுஷியே தெரியலையா?
கிராணி
போறேன்.
போதுமா?
அம்முவே தான் இது. அம்மு தான் இந்த மாதிரி பைத்தியக்காரி மாதிரி பண்ணுவான்.
கிராணி என்னம்மா? என்னம்மா வேணும்? என் குழந்தைக்கு இன்னும் வந்து பாசத்தை கொடுக்கணும். என்னம்மா கிராணி?
என்னைய பார்த்தா உனக்கு மனுஷியே தெரியல கிராணி. உனக்கு சிக்கன்லாம் போறது நானு. கண்டிப்பா இது அம்மு தான்.
ம்,
அம்முவோட கேரக்டர். அம்மா சொல்லிட்டு போயிருக்கா, நான் இல்லாத இடத்த நீ நிரப்பு அப்படின்னு.
அங்க பாருங்க, என் பொண்ணு வந்திருக்கு. எங்க அம்மா கிராணி ஸ்லீப் ஸ்லீப். என்னாச்சு வயிற்றுல? எங்க போயிட்டு வந்த? காலையில இருந்து காணோம். எங்க போயிட்டு வந்தோம்மா?
டெய்லியுமே காலையில அவ இருக்க மாட்டான். அது எங்க போறா என்ன பண்றா ஒன்னும் புரியல.
I discover the world. என்னம்மா? என்னம்மா திரும்பிக்கிட்ட?
அத பத்தி பேசாதடா அப்படின்னு. அத பத்தி பேசினா கோவம் வந்துரும்னா
ஓ, வேண்டாம்மா, நானும் பேச மாட்டோம். வா பாப்பா வா.
சொரிஞ்சுக்கிட்டே இருக்கேவ்ல.
சரி சரி.
இப்பதான் சரியாயிடுச்சுன்னு பார்த்தா.
கிராணி
கிராணி வந்து தட்டி விட்டதுக்கு வந்து வெறியாயிட்டு
கிராணி ஆன் ஃபயர்.
சோம்பி கிராணி ஆயிட்டோம். சோம்பி கிராணி, சோம்பி கிராணி, டிங்கி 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 டிங்கி. கிராணி தொட்டா தொட்டா அவ வெறி ஏறிட்டே இருக்கும் அவளுக்கு. என்னம்மா கிராணி என்னை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கடிச்சியே. வாய பாரு, வாய வாய பாரு, வாய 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 பாரு. கிராணி பேபி கிராணிமா சொல்லுண்டி சொல்லுண்டி, நீ பாசக்காரி. அம்மு பெத்துட்டாளே. அம்மு பெத்த நாலுமே ரொம்ப ஸ்பெஷலா இருக்காங்க. ரொம்ப ஸ்பெஷல், எல்லாருக்கும் ஃபேவரட். கிராணிமா கிராணிமா கிராணி பேபி கிராணி குட்டி காலை அம்மா எப்படியா பிடிக்கணுமே, அப்பதான் நான் வின்னு. கிராணி காலையில எங்கம்மா போயிருந்த? ஐயோ குழந்தைக்கு நாக்கு அவன் வந்து ஏ குழந்தை கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க அம்மா. பால் கொண்டு வாங்களா கொஞ்சம் ஒன்று. தண்ணி வேண்டாம், பால் தான் குடிப்பா. ரெண்டுமே கொண்டு வாங்க இல்லாட்டி. ஏம்மா கிராணிக்கு நாக்கு இழுக்குதுமா, ஆன் பண்றான் நாக்கு மாதிரி, சீ நாய் மாதிரி. ஐயோ அவுட்டா நானே. ஏம்மா கிராணி உனக்கு இவ்வளோ நேரம் தட்டினது நானு, நீ அங்கே போய் நிற்கிறியம்மா. அம்மு பிள்ளைங்கன்னா அப்படிதான் இருப்பீங்களா? சொரியக்கூடாது, அப்புறம் ஊசி போட்டுருவோம் நான் உன்னை கூட்டு போய்.
இங்க பாரு,
ஆமாம்மா குழந்தைக்கு நாக்குன்ற மாமா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாம்மா, வேகமாக கொண்டு வாங்க. தண்ணியை போல ஏதாவது கொண்டு வாங்க, தண்ணி கொண்டு வாங்க, தண்ணி தண்ணி கொஞ்சம் கொண்டு வாங்கம்மா.
விளையாடல.
ஐயோ பால் கொதிக்குதே, ஐயோ எனக்கு பயமா இருக்கே.
குளுக்கோஸ் தண்ணி கொடுங்க. குளுக்கோஸ்
கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க, வேகமா கொடுங்க.
வச்சுட்டு அதை கழுவிட்டு வரேன்.
ஐயோ தண்ணி குடி கிராணி.
கிராணி
தண்ணி குடிக்க மாட்டாவ, சரியான குரங்கு. குடிமா குடிமா கொஞ்சம் குடிமா.
எனக்கு இங்க பாரு, அதுலயும் விளையாட்டா குடி.
என்ன தண்ணி அடிக்குது கிராணிமா. நீ விளையாண்டது போதுமா?
குடிச்சேன்னா உனக்கு இலக்காது.
இப்படி நாக்க பண்ண கஷ்டமா இருக்குமா.
குடி பாப்பா,
தங்க பாப்பா பால் அக்கா ஆற வச்சிட்டு இருக்கேன் இந்த கையில.
தண்ணி குடிச்சா சரி.
நல்லா கொதிக்குது, இப்போ காய்ச்சிருக்காங்க.
இன்னொன்னு பால் ஐஸ் வாட்டர் ஊத்திருங்க.
கொஞ்சோண்டு குடியுமா கிராணிமா, ரொம்ப மோசம் கிராணி நீ.
வேண்டாம்மா கிராணிக்கு தண்ணி.
சரி ஆறிட்டா பால், பால் ஆறிட்டு.
தண்ணியை குடிச்சு
இந்த இந்த கிராணி பால் குடிக்கியா, பால் குடிக்காமா பாப்பா?
பால் ஆறிடுச்சு, பால் குடி. இந்த இந்த பாப்பா பாலே குடி. பால் தான்.
எல்லாம் ஒரு சொட்டு தானா? நாக்கு சொல்லிட்டு பயந்து போய் எல்லாம் கொண்டா குரங்கு குட்டி எதையா குடிக்காளா? கிராணிமா கொஞ்சோண்டு பால் குடிமா. சரி அவ வாக் அவுட் பண்ணிட்டான்.